அனைத்து சமூக ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு நான் ஏன் போடுறேன்னா, காலையில இருந்து நாங்க மக்களுக்கோசம் ஒரு விஷயத்த போய் நின்னதை தப்பா சித்தரிக்குது நம்ம திராவிட மாடல் ஆட்சி. அதுக்கோசம் தான் இந்த வீடியோ போடுறோம். ஏன்னா நாங்க தூய்மை பணியாளர்கள் வந்து நம்ம ரிப்பன் மாளிகை வாசல்ல அறவழி போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றத எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அப்போ மக்களோட மக்களா போய் நாங்க தோள் கொடுத்துமே தவிர வேற எதுவும் பண்ணல. அந்த டைம்ல வேளச்சேரியில உள்ள ஒரு தனியார் மண்டபத்துல அவங்கள வச்சிருந்தாங்க நம்ம தூய்மை பணியாளர்களை. அந்த டைம்ல நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்களும் நானும் போய் அங்க அவங்களுக்கு அந்த டைம்ல ஒரு உறுதுணையா போய் நின்னோம். அவங்க பண்ணது அறவழி போராட்டம். அவங்கள மண்டபத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க. அந்த டைம்ல நாங்க தவெக நகர் அனைவரும் போய் சேர்ந்து போய் அவங்களுக்கு காலையில இருந்து சாயந்தரம் அவங்க ரிலீஸ் பண்ற வரைக்கும் அவங்க கூட தான் இருந்தோம். அந்த டைம் பார்த்து அவங்க வெளியில வருவாங்க. வெளியில வரும்போது அவங்க நம்ம அனைவருக்கும் நன்றி சொல்லுவாங்க. கண்டிப்பா தம்பி, காலையில இருந்து நீங்க இங்க நின்னுங்க, உங்களுக்கு எங்க மனமார நன்றிங்க அப்படின்னு சொல்றது அந்த வீடியோ தான். அப்போ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ற வீடியோவை தப்பா இவங்க சித்தரிச்சுட்டாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு காலையில இருந்து நின்று அந்த மண்டப வாசல்ல அவங்களுக்கு மதிய உணவு சொல்லி காட்டுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, அது தப்பா ஆயிடும். ஆனா இருந்தாலும் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல என்ன தள்ளிட்டாங்க. அதனாலதான் நான் சொல்றேன். அவங்களுக்கு அங்க உணவாகட்டும், அவங்களுக்கு தண்ணீர் பாட்டில் ஆகட்டும் அந்த டைமுக்கு கொடுத்து அந்த டைம்ல மக்களோட மக்களா நிக்கணும் மட்டும்தான் எங்க தலைவர் என்னைக்குமே சொல்லியிருக்காரு. கண்டி எங்களுக்கு பணம் கொடுத்து கூட்ட வேண்டிய அவசியம் என்னைக்குமே இல்லை. இனிமே வருங்காலங்கள்ல இருக்காது. என் தலைவர் போற இடம்லாம் எழுச்சா எப்படி கூட்டம் கூடுதுன்றது மக்கள் அனைவரும் கண்ணால பார்த்துட்டு இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு அந்தந்த மக்களுக்கு தெரியும். இதுக்கு மக்கள் கண்டிப்பா பதிலடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆளுங்கட்சியை விரட்டிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் அரியணையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நிச்சயம் ஆட்சி கட்டில அமர்வார். நன்றி, வணக்கம்.